என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் தாலுகா அலசமுத்திரம் கிராமத்தின் எல்லைக்குட்பட்ட பகுதியில் 90 ஏக்கர் பஞ்சமி நிலங்கள் உள்ளது. இந்த நிலங்கள் 90 ஆண்டுகளாகியும் இதுவரை பட்டியல் சமூக மக்களுக்கு வழங்காமல் அரசு கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்நிலங்களை நிலமில்லா ஏழை மக்களுக்கு வழங்க வேண்டும் என்று பலமுறை மாவட்ட நிர்வாகத்திடம் மனு கொடுத்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. இந்நிலையில் பஞ்சமி நிலங்கள் குறித்து உடனடியாக நடவடிக்கை எடுக்க கோரி கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் MS பிரசாத்திடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் தலைமையில் கோரிக்கை மனு வழங்கப்பட்டது. இந்த கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட ஆட்சியர் பிரசாந்த் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இந்நிகழ்வில் சின்னசேலம் தெற்கு ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் பழனிசாமி, பன்னாட்டு பேராசிரியர் கூட்டமைப்பின் மாநில ஒருங்கிணைப்பாளர் லியோ ஸ்டான்லி, மாநில மருத்துவணி துணைநிலை நிர்வாகி மஞ்சுநாதன், ஒன்றிய துணை செயலாளர் மாதேஸ்வரன், தலித் ஏழுமலை, வேங்கைவாடி ஆதி மோகன்லால், மனோகர், அஜித், ஆறுமுகம், சின்ராசு, அருள்மணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
காலசமுத்திரம் என்ற கிராமத்தில் 1200 ஏக்கர் தரிசு மற்றும் பஞ்சமி தரிசு உள்ளது. பிரிட்டிஷ் ஆட்சி காலத்தில் 90 ஏக்கர் பஞ்சமி தரிசு கெஜெட்டில் ஏற்றப்பட்டு பயனாளிகளுக்கு ஒப்படைக்காமல் அப்படியே உள்ளது. அந்த 90 ஏக்கர் நிலம், அந்த நிலத்தை தற்போது சிப்காட் கொண்டு வருவோம் என்று கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒப்புதலுடன் அரசு அறிவித்துள்ளது. அந்த நிலத்தை 1200 ஏக்கர் நிலம் உள்ளதை 450 ஏக்கரை எடுத்துக்கொண்டு 90 ஏக்கரில் பஞ்சமிகளுக்கு ஒதுக்கப்பட்ட அந்த பஞ்சமி தரிசை நிலமில்லா ஏழைக்கு ஒப்படைக்க வேண்டும் என்று இன்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அவரிடத்தில் மனு கொடுத்தோம். அதை நான் பரிசீலனை செய்வதாக ஒப்புக்கொண்டார்.
முதலமைச்சர் தலைமையில் நாளை நடைபெறும் பேரணியில் விசிக பங்கேற்கும் என்று விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அறிவித்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், கர்நாடகாவில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் SC ST வன்கொடுமை வழக்குகளை விசாரிக்க தனி காவல் நிலையம் அமைக்கப்பட்டுள்ளதைப் போல அனைத்து மாநிலங்களும் அமைக்க முன்வர வேண்டும் என்று வலியுறுத்தினார். மேலும் தலித் மக்கள் மீதான தாக்குதலை கண்டித்து புதுக்கோட்டையில் 13ஆம் தேதி விசிக சார்பில் போராட்டம் நடைபெறும் என்றும், ராணுவத்துக்கு ஆதரவாக முதலமைச்சர் தலைமையில் நாளை நடைபெறும் பேரணியில் விசிக பங்கேற்கும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அறிவித்தார்.
புதுக்கோட்டை மாவட்டம் வடகாடு என்கிற கிராமத்தில் கோயில் வழிபாடு தொடர்பான சிக்கல் சில ஆண்டுகளாக இருந்து வருகிறது. அதனையொட்டி அண்மையிலே நடந்த தேர் திருவிழாவின் போது தேர் வடத்தை தொட்டு கொடுப்பது ஆதிதிராவிடர்களுக்கான பாரம்பரிய உரிமை. அதை செய்வதற்காக அவர்கள் உள்ளே நுழைந்த போது சில சாதியவாத சக்திகள், ஒரு சில இளைஞர்கள் அவர்களை சாதி பெயரை சொல்லி இழிவுபடுத்தி தாக்கியிருக்கிறார்கள். அதே வேளையில் ஆதிதிராவிடர் குடியிருப்புக்குள்ளும் ஒரு கும்பல் நுழைந்து அங்கே தாக்குதலில் ஈடுபட்டிருக்கிறார்கள், தீ வைப்பில் ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆனால் இருதரப்பிலும் வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. பள்ளி மாணவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் தலித் இளைஞர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இந்த போக்கை கண்டித்து வருகிற 13ஆம் தேதி மாலை 3 மணி அளவில் புதுக்கோட்டையில் எனது தலைமையில் புதுக்கோட்டை மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் ஒருங்கிணைக்கும் ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. பாதிக்கப்பட்ட மக்கள் மீதே போடப்பட்டிருக்கிற பொய் வழக்குகளை திரும்ப பெற வேண்டும் என்றும், கோயில் வழிபாட்டு உரிமையை நிலைநாட்ட வேண்டும் என்றும், அடைக்கலம் தந்த ஐயனார் திருக்கோயில் ஆதிதிராவிடர்களுக்கு மட்டுமே உரித்தான கோயில் என்று உயர்நீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பை ஏற்று பூட்டி கிடக்கிற அந்த கோயிலை திறந்துவிட வேண்டும் என்றும் வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். மே 31ஆம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் திருச்சிராப்பள்ளியில் மதசார்பின்மை காப்போம் மாபெரும் மக்கள் எழுச்சி பேரணி நடத்த திட்டமிட்டுள்ளோம்.
அரசமைப்பு சட்டம் மதசார்பின்மையை உயிர்மூச்சு கோட்பாடாக கொண்டிருக்கிறது என்பதை நாம் அறிவோம். அரசு மற்றும் பொதுமக்கள் அனைவருமே ஒரு சார்பு நிலை எடுக்காமல், மதசார்பு நிலை எடுக்காமல், அவரவர் நம்பிக்கை அவரவருக்கு என்கிற அடிப்படையில் சகோதரத்துவத்தோடு ஒருங்கிணைந்து வாழ வேண்டும் என்பதை வலியுறுத்தக்கூடிய வகையில் இந்த பேரணியை விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒருங்கிணைக்கிறது. ஜம்மு காஷ்மீர் எல்லை ஓரத்தில் அவ்வப்போது வெடிக்கிற பயங்கரவாத சக்திகளின் அத்துமீறல்களை, இனப்படுகொலைகளை வன்மையாக கண்டிக்கிறோம். பகல்காம் என்கிற இடத்திலே 26 பொதுமக்களை பயங்கரவாதிகள் சுட்டு படுகொலை செய்தது வன்மையான கண்டனத்திற்குரியது. மிக வன்மையாக இந்த பயங்கரவாத போக்கை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது. இந்த சூழலில் இப்போது போர் நடக்கும் சூழல், இந்த பதற்றமான சூழல் உருவாகி வருகிறது. பயங்கரவாதிகளின் முகாம்களை குறிவைத்து இந்திய ராணுவம் தாக்குதல் நடத்தி அவர்களுக்கு பதிலடி தந்திருக்கிறது. இந்திய ராணுவத்தின் இந்த நடவடிக்கையை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்று பாராட்டுகிறது. பயங்கரவாதத்தை அழித்தொழிப்பது உலகளாவிய தேவையாக மாறி இருக்கிறது. இந்தியாவில் மட்டுமல்ல, பயங்கரவாத இயக்கங்கள் ஆங்காங்கே தலை தூக்கி அப்பாவி பொதுமக்களுக்கு எதிரான யுத்தங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பயங்கரவாதத்தை முற்றாக துடைத்தெறிய வேண்டும் என்பதிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சி உறுதியாக இருக்கிறது. அந்த கருத்தை வரவேற்கிறது. அந்த வகையிலே இந்திய ராணுவம் மேற்கொண்டிருக்கிற பயங்கரவாதத்திற்கு எதிரான யுத்தத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்று பாராட்டுகிறது. இந்த சூழலில் தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்கள் ராணுவ நடவடிக்கையை ஆதரித்து பொதுமக்கள் பங்கேற்கும் பேரணி ஒன்றை அறிவித்திருக்கிறார். தமிழ்நாடு என்றென்றைக்கும் நாட்டின் பாதுகாப்பில் கவனமாக இருக்கும், அக்கறையோடு இருக்கும், பொறுப்புணர்வோடு இருக்கும் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் முதலமைச்சர் அவர்களின் இந்த நிலைப்பாடு வரவேற்கக்கூடியது. அந்த பேரணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் பங்கேற்போம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் நிகழ்ச்சிகள் அனைத்தையும் பார்த்தோம். நாளையும் இதே போன்று சிறுத்தைகளின் பாய்ச்சலை களத்தில் காண்போம். வணக்கம்.
என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.